இட்லி மாவு இருந்தால் போதுங்க, அஞ்சே நிமிஷத்தில் பஞ்சு போல் இந்த போண்டா வந்து பண்ணிடலாம். இந்த போண்டா வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப புளிக்காத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பாதி வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கடலை மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இட்லி மாவில் முதல்ல உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இட்லி மாவில் உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். மாவு வந்து நம்ம பிசைஞ்ச பிறகு இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும், கையில் எடுத்து போடுறது மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் சோடா சேர்த்துருக்கேன். சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. போண்டாக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி உள்ளே போடுங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகிறது வரை வெயிட் பண்ணணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர எண்ணெயில் வந்து பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி கூட பரிமாறி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.